ஒன்றிய அரசின் சார்பில் இந்தியா முழுவதும் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இந்த மருந்தகங்களில் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு எண்பது சதவிகித தள்ளுபடியில் மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் விரிவாக்கமாக இந்தியா முழுவதும் ரயில் நிலையங்களில் மக்கள் மருந்தகம் தொடங்க ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி இன்று தமிழ்நாடு உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் பதினெட்டு மக்கள் மருந்தகங்களை ரயில் நிலையங்களில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சிகளின் மூலம் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் இந்த மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. அதன்படி குமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் மக்கள் மருந்தகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தென்னக ரயில்வேயின் திருவனந்தபுரம் கோட்டத்தின் பொது மேலாளர் மணீஷ் தப்லியார், M R K Gandhi M L A, Nagercoil மாநகராட்சி மேயர் மகேஷ், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் மெர்லின் தாஸ், வார்டு கவுன்சிலர் சொர்ணத்தாய், கவுன்சிலர் சுனில்குமார் ஐயப்பன் உட்பட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர்.